அன்பார்ந்த மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம தொடர்ந்து பல கோவில்களோட வரலாறுகளையும் சிறப்புகளையும் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பெரியபாளையத்தம்மன் என்று எல்லோராலும் அழைக்கப்படும் பவானி அம்மன் கோவிலோட வரலாற்றையும் இந்த கோவிலோட சிறப்புகளையும் இந்த கோவில்ல என்னென்ன வேண்டுதல்கள்லாம் செய்யப்படுது என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களை தேடி வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பெரியபாளையம் பவானி அம்மன் திருக்கோவில். இந்த கோவிலை தெரியாதவங்களே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள பல ஊர்கள்ல இருக்க மக்களுக்கு இந்த அம்மன் இஷ்ட தெய்வமாக விளங்குகிறாள். பெரியபாளையம் பவானி அம்மன் சொல்றதை விட பெரியபாளையத்தம்மன் என்ற பெயர் தான் மக்களிடையே வழக்கத்துல இருக்கு. இந்த பவானி அம்மன் பெரியபாளையத்துல குடிக்கொண்டதால பெரியபாளையத்தம்மன்னு பெயர் கொண்டாங்க. முருகப்பெருமானுக்கு எப்படி படை வீடுகள் இருக்கோ அதே மாதிரி இது அம்மனுடைய படை வீடுன்னு சொல்லப்படுது. எல்லா ஊர்களிலும் மாரியம்மன் கோவில்களை நிறைய பார்க்க முடியும். அதே மாதிரி இப்போ பவானி அம்மனுடைய கோவில்களையும் பார்க்க முடியுது. இந்த எல்லா பவானி அம்மன் கோவில்களுக்கும் தலைமை பீடமாக இந்த பெரியபாளையம் பவானி அம்மன் திகழ்கிறாள். சரி, இந்த பவானி அம்மா யாரு, இந்த அம்மா இங்க எப்படி வந்தாங்கன்னு பார்க்கலாம். மகாபாரதத்துல தேவகி வசுதேவரின் எட்டாவது குழந்தை கம்சனை அழிக்கும் என்று அசரீரி கூறியது. இதனால் தேவகிக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தையையும் கொன்ற கம்சன் எட்டாவது குழந்தைக்காக காத்து கொண்டிருந்தான். நள்ளிரவில் எட்டாவது குழந்தையாக கண்ணன் அவதரித்தார். அப்போது அசரீரி பிறந்த குழந்தையை நந்தகோபரின் மனைவியான யசோதையிடம் வைத்துவிட்டு யசோதைக்கு பிறந்த சக்தியின் அம்சமான பெண் குழந்தையை இங்கு கொண்டு வந்து வைக்குமாறு கூறியது. வசுதேவரும் அசரீரி கூறியபடி செய்தார். கம்சனும் வந்தான். அந்த குழந்தையை பார்த்து, ஒரு பெண் குழந்தை என்னை எப்படி கொல்லும், இருந்தாலும் அதையும் நான் கொல்வேன் என்று தூக்கி ஒரு பாறை மேல் வீசினான். உடனே குழந்தையாக இருந்த சக்தியின் அம்சம் விஸ்வரூபம் எடுத்து, என் அண்ணன் விஷ்ணுவின் அவதாரமான கண்ணன் அவதரித்து விட்டார், உன்னுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்றும் நானே பவானி என்றும் கூறி மறைந்தாள். அந்த பவானி தாயே இந்த வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பெரியபாளையத்துல ஆரணி ஆற்றங்கரையில் உள்ள இடத்தை பார்த்து அன்னைக்கு மிகவும் பிடித்ததால அந்த இடத்திலேயே சுயம்புவாக அமர்ந்தாள் என்று கூறப்படுகிறது. இதுவே பவானி அம்மன் இந்த பூமியில் தோன்றியதற்கான வரலாறாகும்.
மகாவிஷ்ணுவின் தங்கையான சக்தியின் அவதாரம் என்பதற்கேற்ப பெரியபாளையத்தில் உள்ள பவானி அம்மன் தன் ஒரு கையில் சங்கும் மறு கையில் சக்கரமும் கொண்டுள்ளதை நம்மால் பார்க்க முடியும். சரி, இந்த பவானி அம்மா மக்கள் கிட்ட எப்படி வெளிப்பட்டாங்க, இந்த பெரியபாளையம் கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி ஆந்திராவிலிருந்து ஒரு வளையல் வியாபாரி வளையல் விற்பதற்காக தமிழ்நாட்டை நோக்கி வரும்போது இரவு நேரமானதால அங்கேயே ஒரு மரத்தடியில தான் கொண்டு வந்த வளையல் மூட்டையை வைத்துவிட்டு உறங்கினார். கண்ணை முழிச்சு பார்த்தா அவர் பக்கத்துல இருந்த வளையல் மூட்டை காணோம். என்ன இது ஆச்சரியமா இருக்கு, பக்கத்துல தானே வச்சிருந்தோம்னு சுத்தியும் தேடி பார்த்தாரு. திடீர்னு அவருக்கு வளையல் சத்தம் கேட்டது. அங்க ஒரு பாம்பு புற்று இருந்தது. அதுல இருந்து அந்த வளையல் சத்தம் அதிகமா கேட்டது. இவரால இப்போ பாம்பு புத்துக்குள்ள கையவும் விட முடியாது. பயந்து போய் அவரோட வீட்டுக்கே போய் படுத்துட்டாரு. அப்பொழுது அவருடைய கனவில் வந்த அம்பாள் தான் பவானி அம்மன் என்றும் அந்த புற்றுக்குள் சுயம்புவாக உள்ளேன் என்றும் என்னை வெளியே எடுத்து கோவில் கட்டி வழிபடு, உன் குலத்தையும் இந்த உலக மக்களையும் காப்பேன் என்று கூறியதால் பதறி அடித்து எழுந்த அந்த வளையல் வியாபாரி அவருடைய சொந்த பந்தங்களோடு வந்து புற்றுக்குள்ளே இருக்க சுயம்பு அம்மனை வெளியே எடுக்க முயன்ற பொழுது கோடாரிப்பட்டு சுயம்பிலிருந்து ரத்தம் வழிந்தது. அப்பொழுது அம்மனுடைய சக்தியை உணர்ந்த வளையல் வியாபாரி தன் கையில் வைத்திருந்த மஞ்சளை பூசினார். உடனே ரத்தமும் நின்றது. இன்றைக்கும் அந்த வடு அம்மனோட சுயம்பு மேல இருப்பதாக சொல்லப்படுது. இப்படி பெரியபாளையத்தம்மனா பவானி அம்மனா இந்த உலகத்துக்கு வெளிப்பட்ட அம்மன் வர மக்களுடைய அனைத்து குறைகளையும் தீர்த்து வைக்கிறாள். இந்த கோவிலுக்கு வந்து இந்த அம்மனை ஒரு தடவை தரிசிச்சாலே மனசுல நினைச்சத இந்த பெரிய பாளையத்தால் கட்டாயம் நடத்தி காட்டுகிறாள் என்பது இங்கு வரும் மக்களுடைய நம்பிக்கை. அதற்கு சாட்சியாதான் பல ஊர்கள்ல இருந்து மக்களுடைய கூட்டம் இங்கு அலை மோதுகிறது. திருமணம் நடைபெற இங்கு வேண்டுதல்கள் செய்யப்படுகிறது. குழந்தை பேறு வேண்டி தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்யப்படுகிறது. பொங்கல் வைத்து வழிபடுதல், கூழ் வார்ப்பது, மொட்டை அடிப்பது போன்ற வேண்டுதல்கள் செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல மிக மிக முக்கியமான ஒரு வேண்டுதல் வேப்பஞ்சேலை கொடுப்பது. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, பெரியபாளையத்தம்மனுக்கு வேண்டி வேப்பஞ்சேலை கட்டி வருவதாக நேர்த்திக்கடன் செய்தால் கட்டாயம் அந்த கஷ்டமும் நோயும் தீரும். வேண்டுதல் நிறைவேறியதும் இங்கு வந்து வேப்பஞ்சேலை கட்டி அம்மனை தரிசித்து வேண்டுதல் நிறைவேற்றப்படுகிறது.
இங்கு வேப்பிலை பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கட்டாயம் பெரியபாளையத்தம்மனை தரிசித்து விட்டு வாங்க. பெரியபாளையம் சென்னையிலிருந்து செங்குன்றம் ஊத்துக்கோட்டை வழியாக திருப்பதி செல்லும் நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நீங்க யாராவது பெரியபாளையத்தம்மன் கோவிலுக்கு சென்றிருந்தா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கோவிலின் வரலாற்றோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன்.